அரிப்பு சொரி சரங்கு எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கான் மேல சொரிஞ்சு என்னடா ஆச்சு சொல்லிட்டு கேட்டேன் தெரியல பயங்கரமா அரிக்குது அரிப்பு தாங்கவே முடியல இருந்தா சொல்லிட்டு கேட்டான் அரிப்பு தாங்கவே முடியலையா ஆமாடா உங்க வீட்டுல என்னடா சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் எங்க வீட்டுல மீன் குழம்பு வச்சாங்க ப்ரோ அத கொஞ்சமா ஊத்தி சாப்பிட்டோம் ப்ரோ அதுல இருந்துதான் மேல எல்லாம் பயங்கரமா அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் என் தம்பி உன்னோட உடம்புல அரிப்பு வர்றதுக்கு காரணத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன் உங்களை மாதிரி சின்ன பசங்க மீன் கருவாடு கத்திரிக்காய் அப்புறம் ஒரு சில பருப்பு சாப்பிடுவீங்க அப்படி வகை எல்லாம் சாப்பிடுவீங்க உங்க உடம்புக்கு ஒத்துக்கலனாக்கா அலர்ஜி மாதிரி வந்து அரிப்பை ஏற்படுத்திடும் ஏற்பட்ட அரிப்பை டப்புன்னு சரி செய்யறதுக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு அதை நீ பண்ணாக்கா உன்னோட உடம்புல ஏற்பட்ட அரிப்புலாம் எல்லாம் காணாம போயிடும் வாடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டுன்னு கிளம்பிட்டேன் இதுக்கு தேவையான பொருள் குப்பைமேனி வேப்பில கொஞ்சோண்டு கல்லுப்பு மஞ்சுத்தூள் முதல்ல இது மாதிரி அமியில குப்பைமேனி தழையையும் வேப்பிலையும் உருவி போட்டுனும் ஏன்னா இது ரெண்டுமே தோல் சம்பந்தப்பட்ட

உன்னோட உடம்புல இருக்கிற அரிப்புலாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல சரியா போயிடும் ஆனால் இதுக்கப்புறம் இது மாதிரி உனக்கு அரிப்பு வந்தாக்கா கொஞ்சோண்டு குப்பை மீன் தழை வேப்பிலம் மஞ்சள் உப்பு இது எல்லாத்தையும் நல்லா ஒட்டரைச்சு உன்னோட உடம்பு ஃபுல்லா பூசிக்க அப்படி உன்னுடைய உடம்புல பூசி ஒரு அரை மணி நேரம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் வெது வெதுப்பாக தண்ணி வச்சு குழி இத மட்டும் நீ பண்ணிட்டேனாக்கா உன்னுடைய உடம்புல அரிப்பு சொரி சிறகுன்னு சொல்லிட்டு தோல் சம்பந்தப்பட்ட எந்த நோயுமே உனக்கு வராது அது மட்டும் இல்லடா இதுக்கப்புறம் மீன் கருவாடு கத்திரிக்காய்னு சொல்லிட்டு உன்னுடைய உடம்புக்கு ஒத்துக்காத எந்த ஒரு பொருளுமே சாப்பிடாத இது இந்தடா இதை போட்டு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி சுடு தண்ணி குளிடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன்